மனபயம் அகன்று பலம் கூட என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். சுக்கிலபட்சம் என்று சொல்லக்கூடிய வளர்பிறை காலத்தில் காலை அல்லது மாலை நேரத்தில், அதாவது காலை ஒன்பது மணிக்கு முன்போ அல்லது மாலை நான்கு மணி முதல் ஆறு முப்பது மணிக்குள்ளாகவோ அரச மரத்தின் வடக்கு புறமாக செல்லும் வேரை இரண்டு விரல் கடையளவு எடுத்து பூஜை அறையில் கண்ணாடி, மரம், வெள்ளி அல்லது பஞ்சலோக தட்டில் வைத்து வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து ஓம் சிங் என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை பதினோரு நாட்கள் இடைவிடாமல் ஜெபித்து அதை தாயத்தில் அல்லது அதன் மீது நூல் சுற்றி கழுத்திலோ அல்லது கைகளிலோ அணிந்து கொள்ள மனபயம் அகலும்.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.